Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மகர சங்கராந்தி புருஷன். ஒவ்வொரு வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் நம்ம வந்து ஜார்ஜியன் கேலண்டர் அப்படின்றது ஃபாலோ பண்றோம் இல்லைங்களா? இதுக்கு முன்னாடிலாம் வந்து பாருங்க, மகர சங்கராந்தி, அதாவது சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் காலம், இந்த காலகட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி விழாவா கொண்டாடுவாங்க, பண்டிகையா கொண்டாடுவாங்க. அந்த மகர சங்கராந்திக்குனே ஒரு புருஷன் அப்படின்றது இருக்கான். இந்த முறை அந்த மகர சங்கராந்தி புருஷன் பேர் என்ன அப்படின்னா மந்தன். அவன் என்ன வாகனத்துல வரான், என்ன ஆயுதம் ஏந்தி வரான், அதே மாதிரி பாத்தீங்கன்னா எந்த திக்கு நோக்கி வரான், எந்த நாள், எந்த நட்சத்திரம், எந்த ராசியில வந்து பாத்தீங்கன்னா அவன் உதிக்கிறான் அப்படின்றத பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன இந்த வருஷம் நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, எது எதுல கவனமா இருக்கணும், இப்படி பலவிதமான பலன்கள் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து பாருங்க, கொங்கு இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மகர சங்கராந்தி புருஷனோட பலன்கள் தான் வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பழமையான ஒரு ஆஹ் விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரம் வருடத்துக்கும் மேலாக இந்த பலன்களை தான் ஃபாலோ பண்றாங்க. ஆஹ் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆஹ் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் கூட சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இப்ப வந்து பாருங்க, இந்த பொங்கல் அப்படி வருது அப்படின்னா அன்றைய தினம் காலையில போயிட்டு பக்கத்துல ஆஞ்சநேயர் கோயில் இருக்கா, விநாயகர் கோயில் இருக்கா, அங்க போயிட்டு ஐயர்கிட்ட பெரியவங்க கேட்பாங்க. இப்ப எங்க பாட்டி எல்லாம் கேட்டதை நான் பாத்திருக்கேன், என்னங்க இந்த முறை மகர சங்கராந்தி புருஷன் என்ன ஒரு ரூபத்துல வரா, என்ன வாகனம் ஏந்தி வரா, இந்த மாதிரி. இப்ப என் குழந்தை வந்து பாத்தீங்கன்னா பேத்தி வந்து ரிஷபராசி, ரிஷபராசிக்கு எப்படி இருக்கு, ஏன் இன்னொரு பேத்தி மேஷராசி, மேஷராசிக்கு எப்படி இருக்கு, இப்படி எல்லாம் வந்து பலன் கேட்டு வருவாங்க. நீங்களும் அதை வந்து கேட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, கேள்விப்படாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ஒரு பழமையான பலன்களை அறியக்கூடிய ஒரு விஷயம் இது அப்படின்னு சொல்லலாம். ஆக உங்க ராசிக்கு இந்த காலகட்டம், அதாவது இந்த வருஷத்துக்கு மகர சங்கராந்தி புருஷன் என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறான், என்னென்ன மாதிரி பலன்கள் சொல்றா அப்படின்றத சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படின்னா, மொதல் விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, செலவுகள் அதிகரிக்கும் காலகட்டம் இந்த ஒரு வருட காலகட்டம் அப்படின்றாரு. அப்ப செலவு நீங்க செய்யும் போது இது அத்தியாவசிய செலவா இல்ல தேவையில்லாத செலவா, ஒரு முறைக்கு ரெண்டு முறை அனலைஸ் பண்ணுங்க. ரொம்ப அத்தியாவசிய செலவு, இது வாங்கியே ஆகணும் அப்படின்னா வாங்குங்க, வாங்கலனாலும் பரவாயில்லைங்க அப்படின்னா யோசிங்க. நம்மளுக்கு திருப்பி வந்து ஆஹ் கடன் போட்டு நம்ம கடன் வாங்கி கிரெடிட் கார்டுல வாங்கிடுறோம், இல்ல லோன் எடுத்து வாங்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி நம்ம ரீபேமெண்ட் பண்ணும்போது கஷ்டம் அப்படின்றது படுவோம். ஆக ஒரு முறைக்கு ரெண்டு முறை அனலைஸ் பண்ணிட்டு ரொம்ப முக்கியமான செலவா இருந்தா வாங்குங்க. இல்லைங்க எங்க நாங்க எதுனாலும் வாங்கலாம், பின்னாடி எங்களுக்கு கட்டுறதுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா தாராளமா வாங்குங்க, எந்த விதமான தப்பும் இல்லை. அதே மாதிரி வெளிநாடு யோஜனை, நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு வெளிநாடு போகணும் அப்படின்ற யோஜனை வருமா, அந்த யோஜனையை செய்யலாமா வானாமா வேண்டாமா அப்படின்னா தாராளமா செய்யலாம், எந்த விதமான தப்பும் இல்லை. வேலை நிமித்தமா வெளிநாடு போறீங்க அப்படின்னா எந்த கம்பெனிக்கு போறீங்களோ அந்த கம்பெனியை பத்தி அனலைஸ் பண்ணிக்கோங்க. நல்லது என்ன, கெட்டது என்ன, அங்க போனா நம்மளுக்கு என்னென்ன மாதிரி பிளஸ் இருக்கு, அங்க போனா எப்படி சர்வை பண்ண முடியும், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு போங்க, தப்பு இல்லை.
படிக்கிறதுக்காக போறீங்க அப்படின்னாலும் இந்த படிப்பை நம்மளால படிக்க முடியுமா? அங்க போய் அந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ஒரு சில கண்ட்ரீஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெதர் கிளைமேட் என்டையர்லி டிஃப்ரெண்டா இருக்கும். அந்த கிளைமேட்டை நம்ம தாக்கு பிடிக்க முடியுமா? இதெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு போவோம். ரொம்ப சிம்பிள். அதே மாதிரி தூக்கம் கெடும் அப்படிங்கிறாரு. நிறைய பேருக்கு தூக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலை, ஆஹ் ஸ்லீப்லெஸ்னஸ், இன்சோம்னியா இந்த மாதிரி விஷயங்கள் வரும் அப்படிங்கிறாங்க. மன அழுத்தம் அதிகரிக்கும் அப்படிங்கிறாரு. மன அழுத்தம் அதிகரிக்குது அப்படின்னா ரொம்ப சிம்பிள்ங்க. எனக்கு மன ரீதியான குழப்பங்கள் இருக்கு அப்படின்னா அந்த குழப்பங்களை சட்டுன்னு என்ன பண்ணா ரிலீவ் ஆகும், அதை பண்ணி ரிலீவ் ஆயிடணும். ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டர் அப்படின்றத அப்பப்ப பண்ணிக்கணும். இல்ல நான் வந்து என் மனசு குப்பை தொட்டி மாதிரி தேவையில்லாதெல்லாம் போட்டு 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 டம்ப் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னா மன அழுத்தம் அப்படின்றத அதிகரிக்க தான் செய்யும். ஆக மன ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. தியானம் நல்லது, இறை வழிபாடு நல்லது அப்படிங்கிறாரு. இறை வழிபாடும் ஒரு விதமான தியானம் தான். நிறைய பேருக்கு வந்து பாருங்க, கோயில் போனா மனசு திருப்தியாகும், ஒரு சிலருக்கு மனசு வந்து அமைதியாகும், ஒரு சிலருக்கு நாடகம் பார்த்தா அமைதியாகும், ஒரு சிலருக்கு சாப்பிட்டா அமைதியாகும், ஒரு சிலருக்கு தியானம் பண்ணா அமைதியாகும். ஆக உங்களுக்கு என்ன பண்ணா மனசு அமைதியாகுதோ அதை செய்யுங்க, அது நல்லது அப்படின்லாம் கவனமா இருக்க வேண்டியது. ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அதே மாதிரி பாருங்க, குடும்பத்துல, வேலை செய்யற இடத்துல, நம்மளோட சுற்று வட்டாரம், நம்மளோட நெய்பர்ஸோட, அக்கம் பக்கத்தினரோட சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் மனசஞ்சலங்களும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதை பெருசா கண்டுக்க வேண்டாம், அதுவா தானா தானா வருது தானா போகுது அப்படின்ற மாதிரி அமைதியா இருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதை பெருசா வந்து மனதளவுல ஒரு இம்பாக்ட் கொடுத்துக்காதீங்க. முக்கியமா ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்னு வச்சுக்கோங்க. பெரிய லெவல்ல யாருக்கும் கடன் கொடுக்கவும் கொடுக்காதீங்க, கடன் வாங்கவும் வாங்காதீங்க. அதே மாதிரி பாருங்க, எது செஞ்சாலும் இன்னும் செய்யணும், இன்னும் செய்யணும், இன்னும் செய்யணும், இன்னும் சம்பாதிக்கணும், இன்னும் பெரிய ஆளாகணும், இன்னும் சாதனை பண்ணணும், இன்னும் வந்து தொழில முன்னேறணும், இந்த மாதிரி எண்ணங்கள் நிறைய வரும். அது நல்லதுதான், பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்க நீங்க வந்து இப்ப கும்பராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் ஒரு இடைவெளி அப்படின்றது வரும். நீங்க வந்து பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க உங்க பார்ட்னருக்கும் ஒரு இடைவெளி அப்படின்றது வரும். நீங்க எப்ப பாரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, கம்ப்யூட்டரோடவே இருக்கீங்க, லேப்டாப்போடவே இருக்கீங்க, இல்ல ஐபேடோடவே இருக்கீங்க அப்படின்னா போன்லயே ஏதோ ஒண்ணு பண்ணிட்டே இருக்கீங்கன்னா உங்க மனைவி என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம கணவர் யார் கூடயோ தொடர்புல இருக்காங்க, ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி தப்பா புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப நீங்க அவங்களுக்கு புரிய வைக்கணும், உங்களோட வாழ்க்கை துணைக்கு நீங்க புரிய வைக்கணும். இங்க பாருங்க, இங்க பாருமா, நான் வந்து நிறைய ஒர்க் லோட் ஜாஸ்தியாச்சு, இவ்வளவு வேலை செஞ்சா மட்டும்தாம்மா நம்ம வந்து நல்ல ஒரு மேல்தட்டு மக்களோட வாழ்க்கைய வாழ முடியும், வேலை செய்யறதுக்கு கஷ்டப்பட்டா நம்மளால சம்பாதிக்க முடியாது, நீ இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு புரிய வைக்கணும். இதே மாதிரிதான் உங்களோட பிசினஸ் பார்ட்னரோடவும் எந்த விஷயம் செய்றீங்க அப்படின்னாலும் அவர்கிட்ட கலந்து ஆலோசிச்சு டிரான்ஸ்பரன்சி அப்படின்னு வச்சு செய்றீங்க அப்படின்னா பிரச்சனை ரொம்ப கம்மிங்க. இல்லைன்னா பிரிவினை வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டம் வந்து பாருங்க, கடன் இல்லாத, நோய் இல்லாத, எதிரிகள் இல்லாத வாழ்க்கையை வாழணும் அப்படின்றது விதி இருக்கு.
கடன் இல்லாம வாழணும் நீங்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா, கடனை அடைக்க முயற்சி பண்றீங்க அப்படின்னா தாராளமா வந்து பாத்தீங்கன்னா முயற்சி பண்ணீங்களானே அந்த முயற்சி பலிதமாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து வீடு வாசல் எல்லாம் வரத்துக்கான காலகட்டம். பூர்வீகம் சார்ந்து எங்களுக்கு சொத்து இருக்குங்க, அதை வியாபாரம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், நல்ல ரேட்டுக்கே போக மாட்டேங்குதுங்க. இந்த வருடம் அதை நல்ல ரேட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பு உண்டு. நிறைய கும்பராசி அன்பர்கள் குழந்தை இல்ல அப்படின்னு வைத்தியம் பண்ணிட்டு இருக்கீங்களா, குழந்தை பேரு கிடைக்கிறதுக்கான பிராப்தம் உண்டு. குழந்தைங்களால கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள்னால அந்த மன உளைச்சல் பெருமளவு குறையும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரொம்ப சிம்பிள்ங்க. அது டெய்லி ஒரு நாளைக்கு பத்து முறை என்ன ராவடி கொட்டிச்சு, இப்போ ஒரு நாளைக்கு அஞ்சு முறை தான் என் பிள்ளை என்ன ராவடி கொட்டுது அப்படின்ற அமைப்பு சொல்லலாம். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இருந்து வந்த பிரச்சனை அப்படின்றது குறைஞ்சிருச்சு, அது ரொம்ப திருந்திடுச்சு அப்படி கிடையாது. அது முதல்ல ரொம்ப பிரச்சனை பண்ணிச்சு, இப்ப கம்மியா பிரச்சனை பண்ணுது அப்படின்ற ஒரு அமைப்பு. பிளானட்ஸ் அந்த மாதிரி விஷயத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னு ஆஹ் மகர சங்கராந்தி புருஷன் சொல்றாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம், காசு நடமாட்டம் அப்படின்றது இருந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. தொழில்ல செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வேலை பளு அதிகமா இருந்தாலும் தொழில்ல மேன்மை, முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்கும், நல்ல லாபத்தை ஈட்ட முடியும் அப்படிங்கிறாரு. நல்ல லாபத்தை ஈட்டினா உடனே நம்ம சொத்து பத்து வீடு வாசல் எல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி வாங்கறதுக்கான அமைப்பும் உண்டு. சுப செலவு, சுப விரயம் அப்படின்னு வரையறதுக்கான வாய்ப்பும் உண்டு. நிறைய பேர் வந்து பாருங்க, ஆஹ் இறை அதாவது ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலா, இந்த மாதிரி நிறைய விஷயம் போறதுக்கான வாய்ப்பு உண்டு. இங்கேருந்து நேரா பத்துமலை முருகனை போய் பார்த்துட்டு வர்றது, கதிர்காம முருகனை போய் பார்த்துட்டு வர்றது, கயா போயிட்டு வர்றது, காசி போயிட்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இல்ல சும்மா வந்து நாங்க வந்து ஃபாரின் டூர் போனோங்க, இங்க இருந்து சிம்லா டூர் போனோம், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. ஆனா நான் சொன்ன சின்ன சின்ன விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த வருடம் நிறைய நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, அம்மா என் பிள்ளை வந்து நீட் எழுதுதுமா, பிள்ளைக்கு எம்பிபிஎஸ் சீட் கிடைக்குமா, ஆஹ் ஆல்ரெடி எங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சுமா, அடுத்து வர ஒரு மனைவி ஒரு வரன் நல்ல வரனா அமையுமா, குழந்தை இல்ல அப்படின்னு ரொம்ப நாளா வைத்தியம் வைத்தியம் பண்ணிட்டு இருக்கோம், இந்த காலகட்டம் நாங்க குழந்தையின்மைக்கு பண்ற வைத்தியம் சக்சஸ் ஆகுமா, பூர்வீக சொத்து இருக்கு, அது கோர்ட்ல இருக்கு, அந்த ஜட்ஜ்மெண்ட் எங்களுக்கு ஃபேவரா வருமா, இப்படி பல கேள்விகளுக்கு தீர்வு எது அப்படின்னா உங்க சுய ஜாதகம். உங்க சுய ஜாதகத்தை பார்த்து இந்த மாதிரி பல கேள்விகள் சூக்ஷமான விஷயங்களுக்கும் தீர்வு அப்படின்றது சொல்லிட முடியும். ஆக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, என்கிட்ட நீங்க கன்சல்ட் பண்ணிக்கணும், உங்களோட horoscope பை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.